தற்போதைய அண்மை செய்திகளை பார்க்கலாம். வைகாசி விசாகத்தையொட்டி Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அலைமோதிய பக்தர்கள் கூட்டம். அலகு குத்தியும் காவடி எடுத்தும் அரோகரா முழக்கத்துடன் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விவரங்களோடு எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைந்திருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், வைகாசி விசாகத்தையொட்டி Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க செல்வராஜ்.
நிச்சயமாக முருகனுடைய ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக இருப்பது Tiruchendur. இந்த Tiruchendur பகுதியில் இன்று வைகாசி விசாக திருவிழா என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. இன்று காலையிலிருந்து பக்தர்கள் பல்வேறு பகுதியிலிருந்தும் நேரடியாக இங்கு கூட்டம் கூட்டமாக வந்து தங்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். வைகாசி விசாகம் என்பது முருக கடவுளின் அவதாரம் செய்யப்பட்ட தினமாக நாளாகும். வைகாசி மாதத்தில் உள்ள விசாக நட்சத்திரத்தில் வரும் சிறப்பு நாளாக இதுவாகும். விசாகம் என்பது ஆறு நட்சத்திரங்களில் ஒன்றாக கூடிய இதனால் முருகனுக்கு ஆறு முகங்களோடு திகழ்பவர்கள் என்பது ஐதீகம். இந்த நாளில் ஜோதி நாள் என்றும் அழைக்கப்படுகிறது. உயிர்களுக்கும் நேர்களுக்கும் இன்னல் தீ நீங்கும் பொருட்டு சிவன் உள்ளிட்ட ஆர்வமாய் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலாக Tiruchendur இல் தொடர்ந்து தங்களுடைய பக்தர்கள் தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் இந்த பகுதியில் நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையிலிருந்தே இந்த Tiruchendur இல் வந்து தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் பக்தர்கள் குவிந்தவன உள்ளார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி உள்ளிட்ட புஷ்ப காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகளை எடுத்து தங்களுடைய முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். இன்று வைகாசி விசாகத்தை ஒட்டி இன்று முருகப்பெருமானின் கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொண்டால் இந்த ஆண்டு முழுவதும் ஐதி சாமி தரிசனம் செய்ததாக ஒரு ஐதீகத்தை தொடர்ந்து பல்வேறு இடங்களிலிருந்தும் குறிப்பாக பக்தர்கள் குவிந்தவன உள்ளார்கள். இதனால் வந்து காலையிலிருந்தே முருகப்பெருமானின் கோவிலில் வந்து மிக அதிகமாக கூட்டம் என்பது காணப்படுகிறது. இன்று அதிகாலை ஒரு மணிக்கு வந்து நடை திறக்கப்பட்டு அதன் பிறகு விஸ்வரூப தரிசனமும் அதன் பிறகு உதய மாத்தாண்ட அபிஷேகமும் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்களும் வந்து மேற்கொள்ளப்பட்டன. தமிழ்நாட்டிலேயே ஆறுபடை வீடுகள் என அழைக்கப்படும் திருப்பரங்குன்றம், Tiruchendur, பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை ஆகிய ஆகிய இடங்களில் வந்து முருகப்பெருமானின் வந்து காலையிலிருந்தே சிறப்பு அபிஷேகமும் பூஜைகளும் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படையாக உள்ள Tiruchendur சுப்பிரமணிய சாமிகள் வைகாசி விசாகமாக இன்று மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. விசாகத்தன்று முருகனின் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபடுவதாக பலன் என்பதன் என்பதன் எதிரொலியாக பல்வேறு பகுதியிலிருந்தும் இன்று காலையிலிருந்தே தங்களுடைய சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். அங்க பிரசனம் செய்து வருகிறார்கள், பால் காவடி எடுத்துக் கொண்டு வருகிறார்கள், பன்னீர் காவடி எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். ஒரே இந்த வளாகம் முழுவதுமே முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்களுடன் தங்களுடைய இந்த கோஷங்களை பக்தர்கள் எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த அதிகாலை ஒரு மணி அளவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாரணியும் இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தீபாரணியும் நடைபெற்றது. ஒன்பது மணிக்கு மூலவருக்கு உச்சிக்கால அபிஷேகமும் நடைபெற உள்ளன. சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகமும் இன்று மாலை நாலு மணிக்கு தீபாரணியும் நடைபெற உள்ளது. பின்னர் சுவாமி ஜெயந்திநாதர் வந்து வசந்த மண்டபத்தில் எழுந்திருந்து அங்கு முனி குமாரருக்கு சாப அபிஷேகம் அளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளன. இரவு ஏழு பதினேழு மணிக்கு பல்வேறு அபிஷேகமும் வந்து மேற்கொள்ளப்படுகின்றன. வைகாசி விசாக திருவிழா நடைபெறுவதையொட்டி கோயிலில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் குவிந்தவண்ணம் உள்ளார்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் திரளான பக்தர்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளார்கள். பல மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த திருவிழாவை முன்னிட்டு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் அதிகமாக காணப்படுகிறார்கள். வைகாசி விசாகத்திலிருந்து திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும், திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கும் சிறப்பு ரயில்களும் பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த வைகாசி விசாகனை முருகனை வழிபட்டால் துன்பம் நீங்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் இன்று காலையிலிருந்தே தங்களுடைய இந்த திருச்செந்தூரில் குவிந்து உள்ளார்கள். இது குறித்து பக்தர்களிடமே கேட்போம். ஐயா வணக்கம், எங்க இருந்து வரீங்க? மொட்டெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, முருகப்பெருமான் எப்படி வழிபட்டீங்க? தொடர்ந்து தற்போது பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய இந்த சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். ஐயா சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க? பக்தர் வழிபட காலையில கூட்டம் இருக்கு, எப்படி இருக்கு?
நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆத்தூர்லேருந்து வந்துட்டு இருக்கோம். செம கூட்டம். இந்த வருஷத்து மாதிரி கூட்டத்தை பார்த்ததே இல்லை. நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே கூட்டம் தான். அங்கேருந்து வரும்போது ஃபுல் கூட்டம். முருகன் முருகனை பார்க்க முடியலை. செம கூட்டத்தில் உள்ள போக முடியல. ரெண்டு மணி நேரம் காத்து நின்று போக முடியல. சரி, இன்னொரு நாள் வந்து கும்பிட்டுக்கலான்னு பார்த்துக்கிட்டோம். அவ்வளோ.
ஐயா சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க, எப்படி சாமி தரிசனம் மேற்கொண்டு வரீங்க?
நாங்கள் குறும்பூர்லேருந்து வர்றோம். ச நைட்டில் இருந்து நடந்து கோயிலுக்கு நடந்து வந்தோம். சாமி தரிசனம் பா பார்க்க முடியல. அதனால் வெளியே இருந்தே சாமி கும்பிட்டு போகிறோம்.
நிச்சயமாக அவர் தெரிவிப்பது போலவே தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. காலையிலிருந்தே பக்தர்கள் கோவிலுக்குள் செல்வது நீண்ட வரிசையாக இருக்கிறது காரணத்தின் காரணமாக தற்போது இந்த பக்தர்கள் அனைவருமே தங்கள் வெளியே இருந்து சாமிகளை தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பல தமிழகத்தில் மட்டுமில்லாமல் வெளி மாநிலத்திலிருந்து பலர் தங்களுடைய இந்த வைகாசி விசாகத்தை ஒட்டி Tiruchendur கோவிலில் வந்து தங்களை குவிந்து கொண்டு வருகிறார்கள். இன்று காலையிலிருந்தே அங்கு உள்ள கடலில் நீராடிவிட்டு இங்கு உள்ள சுப்பிரமணிய சாமியை தங்களை தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள்.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.